வணக்கம் அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காணொளி என்னவென்றால், வருகின்ற முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மேச மனையில் இருக்கின்ற குரு பகவானால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் திருப்பங்களை பற்றியும், செவ்வாயினுடைய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன்களைத்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, சனி பகவானை ஆட்சி வீடாகவும் செவ்வாய் பகவானை உச்சமாகவும் குரு பகவானை நீசமாக கொண்ட இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மேச மனையில் இருக்கின்ற குரு பகவான ஏற்படக்கூடிய பலன்களும் இந்த சுக்கிர பெயர்ச்சி செவ்வாய் பெயர்ச்சியினால் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பார்க்கும் பொழுது, மேசம் என்பது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நான்காம் வீடு, அதாவது சுகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சுகஸ்தானம். அதில் குரு பகவான் கடந்த சில மாதங்களாக இருக்கார். ஆனாலும் ராகுவினுடைய பிடியில சிக்கிட்டு இருந்தார். அப்போ கிரகணத்துவம் அடைந்தது, சரியான சுகத்தை கொடுக்க முடியல, உடல்நலத்திலும் பிரச்சனைகளையும் தொந்தரவுகளையும் கொடுத்து கொண்டிருந்தது. தாயார்களால பிரச்சனை, தாயாரினுடைய உடல்நலத்தில் பிரச்சனை, இப்படி சுகஸ்தானத்தை கெடுத்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்போ குரு ராகுவோட இணைந்திருந்தால், அதுக்கப்புறம் குரு வக்ரம் பெற்றிருந்தார். ஆனா இந்த தொண்ணூறு நாட்களில் குரு பகவான் அங்கே பரிபூரண ஒளி தத்துவத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய, அது செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குருவால பலவிதமான நன்மைகள் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். என்ன சார் நன்மை கிடைக்கும்? சுகஸ்தானத்தை வலுப்பெருக்க போகிறது. அப்போ இதுவரைக்கு உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகப் போகிறது. தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போகிறது. வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த குறைகள், தடைகள் விலகப் போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். அப்போ இதுவரைக்கும் ஒரு வீடு வாங்கணும், அந்த இடத்துக்காக அலைந்து கொண்டிருந்தேன், சரியான ஒரு லொக்கேஷன் கிடைக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் மிகுந்த காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. அப்போ உங்களுக்கு பிடித்தமான ஒரு கட்டின வீட்டை வாங்குவது அல்லது வீடு கட்டுவதற்கு இடத்தை வாங்குவதற்கும் ஏதுவான ஒரு காலமாகவும், அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பிடித்த வண்டி வாகனங்களை வாங்குவதற்கு ரொம்ப நாள் அவங்க மனதில் இந்த வாகனத்தான் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்திருக்கும் அல்லவா, அந்த எண்ணத்தை பூர்த்தி செல்லக்கூடிய வகையில தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நான்காம் இடத்தை கெடுத்துட்டு இருந்ததில்ல, ஒரு வீட்டில் கூட ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை ஒரு சிலர் கொடுத்திருக்கும், குடும்பத்திலும் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தது. அதாவது கடந்த இரண்டரை வருடங்களாக குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் தொழில் சார்ந்த விஷயத்திலும் வியாபாரம் சார்ந்த விஷயத்திலும் இருந்து வந்த மன கஷ்டங்களை விளக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ தொழிலில் பிரச்சனை இருந்தது, வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருந்தது, குடும்பத்திலும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தது, ஒரு சிலர் பிரிந்து கூட போகக்கூடிய சந்தர்ப்பங்களை கொடுத்திருக்கும். இப்போ இந்த காலகட்டம் அந்த பிரிந்தவர்களை ஒன்று சேர்த்தக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது. நல்ல குடும்பம் அமையல, அதாவது ஒரு திருமண வரன் நான் பார்த்துட்டே இருக்கிறேன், ஆனால் ஏதாவது ஒரு ரூபத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்தது. எனக்கு எல்லாமே இருக்கு, பணம் இருக்கிறது, வசதி இருக்கிறது, ஆனால் திருமணம் மட்டும் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு இருந்த இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இப்போ சுப காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவும் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த நான்காம் இடத்தில் இருக்கின்ற அந்த குரு பகவான் எங்க பார்க்கிறாருன்னா எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அதாவது சுய ஒளி பொருந்தி வலிமை மிகுந்து அந்த எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால ரொம்ப நாளாக கடந்த இரண்டரை வருடங்களாக ஒரு வழக்கு இருந்தது, பிரச்சனை இருக்கிறது, அந்த செய்யாத குற்றங்களுக்காக தண்டனை, இந்த மாதிரி வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நான் வேலை பார்க்கணும்னா வெளிநாட்டில் தான் நான் வேலை பார்க்கணும் அல்லது வெளிநாட்டில் தான் போய் இருக்கணும், இந்த மாதிரியான எண்ண உறுதி கொண்டவர்களுக்கு கடந்த சில காலங்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் அந்த தடை விலக்கி நீங்கள் நினைத்தவாறு வெளிநாட்டு யோகம் என்பது அமையப்பெறுகிறது அப்படிங்கிற ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அப்போ ஒரு ஏற்றுமதி இறக்குமதி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செய்த தொழில் இருந்தவர்களுக்கு சரியான ஒரு ஒப்பந்தம் கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் அதன் மூலமாக நல்ல வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிகுதியாக இருக்கிறது. அப்போ நான்காம் இடத்தில் இருக்கின்ற அந்த குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பன்னிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட ஒரு இடம். சரி, ராகு பகவானும் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். அப்போ ராகு மூன்றில் இருப்பதும் உங்களுக்கு உத்தமத்தை தரக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த மகர ராசி என்பவர்கள் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட அனைத்து விதத்திலும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்க உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா அதர் டிஸ்ட்ரிக்ட் சென்று வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, அல்லது ஸ்டேட் விட்டு ஸ்டேட் மாறக்கூடிய அமைப்பு, அல்லது கண்ட்ரி டு கண்ட்ரி டிரான்ஸ்ஃபர் போகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அந்நிய மதம் சார்ந்தவர்கள், அதாவது அதர் காஸ்ட் சம்பந்தப்பட்டவர்கள் மூலமாக ஒரு நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூல மேன்மை, தொழில் ரீதியாக வேலை ரீதியாக அனுகூலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறது. அந்த பனிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த பனிரெண்டாம் இடம் என்பது ரகசியம் அல்லவா? அப்ப ரகசியம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற மகர ராசி என்பவர்களுக்கு உன் உத்தமத்தையும் புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதாவது சிபிசிஐடி இந்த மாதிரி ரகசியம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. இந்த சுக்கிரனும் அதாவது தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக, அதாவது மகர ராசி மகர லக்ன அன்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னா அது சுக்கிரன் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கு அதிபதியாக இருக்கின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அதே சமயத்தில் தொழிற்ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கின்ற சுக்கிர பகவான் உங்களுடைய லக்னத்திலேயே உங்களுடைய உயிரில் உங்க மூளையில் இருக்கிறது. அப்போ தொழில் வியாபாரத்தில் எப்படி செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும், எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி உபயோகிக்கணும் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு உதிக்கும். அப்போ கடந்த கால தவறுகள் எதையெல்லாம் நீங்கள் தவறு செய்தீர்களோ அந்த தவறுகளை திருத்தி, அதாவது ஒரு நல்ல அனுபவத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கும். அந்த அனுபவத்தின் வாயிலாக இப்போ தொழிலில் மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. அப்போ இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலையாட்கள் கிடைக்கல, ஒரு நல்ல நான் என்னுடைய தொழிலுக்கு தகுந்த மாதிரியான ஆட்கள் கிடைக்கலங்கிறவங்க இப்போ ஒரு நல்ல வேலையாட்கள், அது நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிக், நல்ல படித்த திறமை வாய்ந்த வேலையாட்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதன் மூலமாக தொழிலில் உயர்வு கிடைக்கக்கூடிய தன்மை. ஏன்னா அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கிற சுக்கிரன் இந்த மாதம், அதாவது இந்த பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னத்தில் ராசியில் இருக்கார். அதன் பிறகு மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் இருக்கார். அதன் பிறகு கடைசி இந்த நான்காவது மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உச்ச பலத்துடன் வலிமையாக இருக்கார். அப்போ இதுவரைக்கும் ஒரு தொழிலில் ஒரு நிரந்தர வேலை இல்லை, ஏதோ ஒரு வேலையில் இருக்கிற அப்படின்னா இந்த மூன்று மாதத்துக்குள் நீங்கள் என்ன படிப்பு படித்திருக்கிறீர்களோ அந்த படிப்புக்கேற்ற வேலை கிடைத்து அந்த வேலையில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும். என கடந்த இரண்டரை வருடங்களாக மன மன ரீதியாக, அதாவது காசு இருக்கு, எல்லாமே இருக்கு, ஆனால் மன ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்திட்டு இருந்தது. காசு இருந்தால் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, ஆனால் குடும்பம் இருந்தால் காசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை, தொழில் ரீதி பிரச்சனை, பணம் கொடுத்த பணம் திரும்பி வரல, இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்த மகர ராசி என்பர்கள் இப்போ அதிலிருந்து விடுபட்டு புதிய உத்வேகத்துடன், அதாவது புதிய பரிணாமத்துடன் புதிதாக பிறந்தோம் அப்படிங்கிற அமைப்புக்கு ஏற்ப உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு வளர்ச்சி தரக்கூடிய தொட்டதை துலங்கக்கூடிய வகையில்தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ கடந்த காலத்தில் எத்தனை பிரார்த்தனைகள் வைத்தீர்கள், எத்தனை கோயிலுக்கு சென்றீர்கள், எத்தனை விளக்கு வைத்தோம், எத்தனை இடத்துக்கு சென்றோம், பட் ஒரு பலிதம் கிடைக்கலையே என்றிருந்த மகர ராசி என்பர்கள் உங்களுடைய பிரார்த்தனை கடவுளினுடைய அனுகிரகத்தோட இப்போ நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் அந்த மூன்றாம் இடத்ததிபதி தனக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால தன்னம்பிக்கை வளரும், தைரிய வீரியங்கள் பிறக்கும், சகோதரர்கள் மூலம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய அமைப்பு, புதிய நண்பர்கள் அறிமுகமாகுவார்கள். அந்த நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு அதாவது வேலை தொழில் ரீதியில் ஒரு அனுபவத்தை கொடுத்து அந்த நண்பர்கள் மூலமாக வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் உங்களை விட பெரியவர்கள் குருமார்களுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.